கவி என்ன பண்ணுற?
கூட்டிட்டு கூட்டிட்டு
ஆ, ஏன் நீ கூட்டுற? ஆ,
நீ கூட்ட சொன்ன நானும்
நான் தான் கூட்ட சொன்னேனா? நீனா கூட்டலையோ? அப்போ உனக்கா தோணலை கூட்டணும்னு?
கூட்டணும்.
உனக்கா தோணலைல்ல வீடு அழுக்கா இருக்கு கூட்டணுமேனு? தோணுச்சா தோணலையா?
கணேஷ்
அப்போ ஏன் என்னைய சொல்கிற? என்னாச்சு? ஐயையோ, போயிட்டு வா. போயாச்சா? வேலையை பாரு. இவ்வளோ தூசியாடா கிடந்துச்சு வீட்டுக்குள்ளே. ஆ, நல்ல பிள்ளை, நல்லா கூட்டிட்டு போல. எங்க சூப்பராக தெரியுதே வீடு, நல்லா பளிச்சுன்னு கூட்டிட்டியே.
அம்மா காத்து.
இன்னும் வந்து நான் கூட்ட தேவையில்லை அப்படித்தானே? காற்றடிக்குதோ?
ஆமா.
கதவை அடைச்சிக்கிறேங்க. இன்னும் வந்து நான் கூட்ட தேவையில்லை. இது என்ன?
இது இச்சாத்து.
என்னது?
இச்சாத்.
இச்சட்டி ஏன் அங்கே போட்டு வச்சுருக்க?
அதான்.
ஆ,
அக்கிப்பத்தை.
யார் இப்படி போட்டது?
என்ன அப்பா.
அப்பா என்ன முடியா வெட்டுறாங்க? முடி வெட்டுற கடையா வச்சுருக்காங்க?
அம்மா. இல்லை.
அப்போ யார் வெட்டினது?
என்ன முடி கட முடி அண்ணன்.
முடி வெட்டுற அண்ணனா?
ம்.
நீ தானே போட சொன்ன?
இல்லை.
ஆ, வேறு யார் போட்டா?
அப்பா சொல்லிச்சு.
அப்பா சொன்னாங்களா? ம். மண்டையை சுற்றி ஏபிசிடி எழுதி வச்சுக்க. ஏன்னு சொல்லு.
அதான் நிறைய பேர் ஏ குச்சிக்கு பாக்க.
எழுதி படிச்சுக்கிருவாங்க நிறையா பேர். கரெக்டாக சொல்லிட்டேன். உன் தலையில் இருக்கிற ஏபிசிடியை பார்த்து எக்ஸாமுக்கு போகிறவங்க படிச்சுக்கிருவாங்கல்ல உன் ஃப்ரெண்டு. ம், ஆமாவா இல்லையா?
ஆமா.
ம், நல்ல ஐடியா. இரு, நான் எழுதி விட்றேன். ஏபிசிடி இசட் வர சுத்தமாக எழுதி வச்சிட்றேன். எக்ஸாமில் போய் உட்காந்துக்க, உன் ஃப்ரெண்டு அவனை இப்போ உன் தலையை பார்த்து எழுதட்டும். ஆ, பாஸ் பாஸ் ஆயிடலாம்.
வாத்தா.
ஆமாம், நீ என்ன பண்ணுவ அப்போ?
நான் குட்டு பண்ணுவேன்.
ஆ, குட்டேன்னா
குட்டு குட்டு குட்டு.
குட்டு வாங்குவியா?
ம்.
ஆ, பி வெரி குட் வாங்கிடுவியா?
பீ குட்டு.
எப்படி படிச்சுட்டு போவியா, தலையை பார்த்து எழுதுவியா?
ஏ பச்சுவாங்க.
படிச்சுட்டு போவியா?
அம்மா.
என்னம்மா காற்று பறத்துக்கிட்டே போதோ? சரி வா, கூட்டி தரேன். இது கூட வா, பெரிய பிரச்சனை தான். போயிடுச்சு, அவ்வளோதான் போயிடுச்சு.
போகுது.
காற்று காலத்தில் காற்று அடிக்கத்தானே செய்யும். இதுக்கு போய் கோச்சிட்டு உட்காருவாங்களாக்கு. அந்த அழுக்கு துணிக்குள்ளே இருக்க எந்திரி. ஐயா, இந்தா இந்த கொண்டே வச்சிரு உள்ள. கூட்டியாச்சு கூட்டியாச்சு.
கொடு.
அடுத்து என்ன வேலை? கூட்டுற வேலை முடிஞ்சிச்சு. அடுத்து என்ன வேலை?
அடுத்து எல்லாம் கலர்.
என்னம்மா
எல்லாம் கலர். எல்லாரும்.
விளாட போகணுமோ? வீட்டுக்குள்ளே விளாடு, வெளியில் போக வேணாம். விளாடு,
அம்மா.
மிதிக்காத, வந்துரு கையோட பிஞ்சுக்கிட்டு. நானே ஒன்றே ஒன்று கண்ணே கண்ணு வச்சுருக்கேன். மிதிக்காத கவி, பிஞ்சு போச்சுன்னா திடீர்னு வாங்க முடியுமா சொல்லு?
அம்மா. அம்மா.
வெளியில் வண்டி வரும். நான் எப்போ வெளியில் வரேனோ அப்போ தான் வெளியில் போய் விளையாடணும். இல்லாட்டி நான் வீட்டுக்குள்ளே வேலையே பார்க்க முடியாது. உன்னோட தான் வந்து உட்காரணும்.
வண்டி வரும், உனக்கு விலக தெரியல, உங்ககிட்ட குண்டக்க மண்டக்க ஓடுற, கீழே விழுகிற, காலெல்லாம் வெறே அடி காயம். ஆமாவா இல்லையா? பொய்யா சொல்கிறேனா? நான் பொய் சொல்கிறேனோ உண்மை சொல்கிறேனா? யோசிச்சு பார்த்துட்டு நல்ல முடிவாக சொல்லு. பாத்திரம் கிடக்கு, தேய்ச்சி கழுவுறேன். போய்ட்டு வரவா? ஆ, உனக்கு என்ன எவ்வளோ டாய்ஸ் கிடக்கு, எடுத்து வச்சு வீட்டுக்குள்ளே விளாண்டா என்ன? முறைக்கிற? முறைச்சியா சிரிச்சியா? கவி கோச்சுக்கிட்டியோ? அந்த போய் படுத்துருச்சு. சரி பாய் சொல்லு. வெளியில் போய் விளையாடு, ஓடியா வா வா, வெளியில் போய் விளையாடலாம் வா வா. கோச்சுக்கிச்சு. கோச்சுக்கிட்டியா? கோச்சுக்கோ கோச்சுக்கோ, நல்லா கோச்சுக்கோ. தெரியல இருட்டில். சோ பண்ணுனா அந்த இருக்குது. இப்போவே இருமல் வாடை இருக்குது வெளியில். அங்கேயே தூங்கு. கோச்சுட்டு தூங்கினாலும் சரி, சந்தோஷமாக தூங்கினாலும் சரி. பாய்.